தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமைமைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனிக் கணபதியே நிற்க கட்டுரையே. இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து அருள் தரும் அபிராமி அந்தாதி என்கின்ற தலைப்பிலே நாம் அபிராமி அந்தாதி பதிகங்கள், அதிலும் குறிப்பாக நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயன்படக்கூடிய, நம்முடைய துன்பங்களை நீக்கக்கூடிய பதிகங்கள், அவற்றை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிகம் இல்வாழ்க்கையில் இன்பம் பெறுவதற்கான ஒரு பாடல். இது பதினோராவது பாட்டாக அபிராமி அந்தாதியில அமைந்திருக்கிறது. இல்வாழ்க்கையில் இன்பம் அப்படின்னா என்ன என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று திருவள்ளுவர் சொல்கிறார். இரண்டு விஷயங்கள் இருந்தால் இல்வாழ்க்கையினுடைய பண்பு இருக்கும், அந்த இல்வாழ்க்கையிலிருந்து நமக்கு பயனும் கிடைக்கும் என்று சொல்கிறார். என்ன என்ன என்றால் அன்பும் அறனும் உடைத்தாயின். முதலிலே அன்பு இருக்க வேண்டும். அன்பு என்றால் எதிர்பாராமல் தியாகம் செய்யும், பிறருக்காக வாழக்கூடிய, தனக்கென்று ஒன்றை வைத்து கொள்ளாத, சுயநலம் இல்லாத ஒரு உணர்வு. இந்த உணர்வினை குடும்பத்திற்குள்ளே இருப்பவர்கள் பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வது என்பதுதான் இல்வாழ்க்கையிலே அன்பு என்பது. அடுத்தது அறனும் உடைத்தாயின் என்று அங்கே உம்மை தொகையையும் சேர்த்து அறனும் என்று சொல்கிறார். என்றால் இந்த அன்பு நாங்கள் எங்களுக்குள்ளே மிகவும் அன்பாக இருந்து கொள்வோம், எங்கள் குடும்பத்திற்குள்ளே இருப்பவர்களுக்காக நாங்கள் என்ன வேணாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்போம், ஆனால் வெளியில் இருப்பவர்களுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், ஊரிலே இருப்பவர்களுக்கு நாங்கள் எந்த நன்மையும் செய்ய மாட்டோம். சொல்லப்போனால் ஊரிலே இருப்பவர்களுக்கு ஏதாவது தீமை செஞ்சால் கூட என்னுடைய குடும்பத்தின் மேல் எனக்கு இருக்கிற அன்பின் காரணமாக அது மட்டும் நல்லா வாழ்ந்தா போதும் என்று நினைப்பது இல்வாழ்க்கையினுடைய பயன் ஆகாது. மாறாக நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளிலே எப்படி அன்போடு இருக்கிறீர்களோ அதுபோல சமுதாயத்தோடு இருக்கக்கூடிய உறவிலே நீங்கள் அறத்தோடு இருக்க வேண்டும். இது இரண்டும் சேர்ந்தால் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இல்வாழ்க்கையினுடைய பண்பு முதலிலே, அதாவது இப்படித்தான் இல்வாழ்க்கை இருக்க வேண்டும். இது இல்லாததற்கு பெயர் இல்வாழ்க்கையே கிடையாது. காலையில் எந்திரிச்சதிலிருந்து இரவு தூங்க போவதற்குள்ளே ஆளாளுக்கு அவரவர்கள் கையில் ஃபோனு, இது பத்தாத்துக்கு பிறந்த குழந்தைக்கு கூட பெரிய ஸ்கிரீனில் போட்டு அப்பத்திலிருந்து நாம் பழக்க ஆரம்பித்து விடுகிறோம். இதற்கு பெயர் இல்வாழ்க்கையே கிடையாது. மாறாக அன்பு இருக்க வேண்டும், அறம் இருக்க வேண்டும். இது இரண்டும் இருந்தால் இல்வாழ்க்கையினுடைய பண்பு. இந்த பண்பு இருந்தால் என்ன நடக்கும்? இல்வாழ்க்கையினுடைய பயன் நமக்கு கிடைத்துவிடும் என்கிறார் திருவள்ளுவர். இதைத்தான் இல்வாழ்க்கையில் இன்பம் என்பதை இங்கே அபிராம பட்டர் எடுக்கிறார். அபிராம பட்டர் சொல்வது என்னவென்றால், நீங்கள் இல்வாழ்க்கையில பயன் அடைய வேண்டும் என்றால் எப்படி பயனடைவது? அன்பு இருக்கும், பிறகு பாசம் இருக்கும், பிறகு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும் என்கின்ற மனப்பான்மை இருக்கும், ஒருவரின் மீது ஒருவருக்கு பரஸ்பரம் மரியாதை இருக்கும். இது எல்லாம் ஒரு குடும்பத்திலே இருக்க வேண்டும் என்றால் அதற்காக நாம் இந்த பாடலை பயன்படுத்த போகிறோம். இந்த பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்து விடலாம். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினுக்கும் தான் அந்தமான சரணாரவிந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடிக்கண்ணியதே என்று சொல்கிறாள். என்னன்னா ஆனந்தமாய், முதலிலே அம்பாள் எப்படி இருக்கிறாள்? மிகவும் ஆனந்தமாக, ஆனந்தமே வடிவாக இருக்கிறாள், ஆனந்தவல்லியாக இருக்கிறாள் அம்பாள். அதற்கு பிறகு என்னுடைய அறிவாய் இருப்பவளும் அவள்தான் என்று சொல்கிறார் அபிராம பட்டர். என் அறிவும் அவள் மேனியில் ஓர் சைகை என்பான் பாரதி. என் அறிவும் அவள் மேனியில் ஓர் சைகை, அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை என்று இங்கே ஆனந்தமாய் என் அறிவாய் என்று அபிராம பட்டர் முதல்ல ஆனந்தத்தை சொல்லி அப்புறம் அறிவை சொல்கிறார். அங்க பாரதி என்ன சொல்லுவான்னா, என் அறிவும் அவள் மேனியில் ஒரு செய்கை, அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கைன்னு ரிவர்ஸ் ஆர்டர்ல போவான். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய், அதற்கு பிறகு அவள் அழிவற்ற தத்துவம் என்பதனாலே அவள் நிறைந்த அமுதமாக இருக்கிறாள். நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையாள். இங்க வான் அந்தமான வடிவு என்றால் என்னன்னா, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுல கடைசியில அந்தத்துல இருக்கக்கூடியது என்னது? வானம். அப்பொழுது வான் அந்தமான வடிவுடையாள் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐம்பூதங்களாகவும் இருப்பவள் அவள்தான் என்பது பொருள். அது மட்டுமல்ல, வான் அந்தமான வடிவுடையாள் என்றால் ஆகாச தத்துவம்தான் தத்துவங்களிலேயே கடைசி தத்துவம். அதற்கு மேலே போனோம்னா மகத்தத்துவம் வந்துவிடும். மகத்தத்துவம் என்பது இறைவனுடைய தன்மையே அதுதான். பிரம்மம் என்று எதை சொல்கிறோமோ, முழுமுதற் பரம்பொருள் என்று எதை சொல்கிறோமோ அந்த தத்துவம் ஆகாசத்திற்கும் அப்பால் இருக்கக்கூடியது. அப்பொழுது வான் அந்தமான வடிவுடையாள், இந்த பக்கத்திலிருந்து வந்த ஐம்பூதங்களாகி விடுகிறாள். அதை கடந்து விட்டது என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் வான் அந்தமான வடிவுடையாள். மேலும் என்ன சொல்கிறார்? மறை நான்கு நிற்கும் தான் அந்தமான தவள நிற சரணாரவிந்தம். நான்கு மறைகள் வேதங்கள் இருக்கிறது இல்லையா? இந்த நான்கு வேதங்களுக்கும் முடிவாக இருக்கக்கூடிய அந்த நான்கு வேதங்களும் எதை சொல்லி நமக்கு முக்தி அளிக்க விரும்புகின்றனவோ, எதை சொல்லி நமக்கு வழிகாட்ட விரும்புகின்றனவோ, அதனுடைய முடிவிலே விளங்கக்கூடிய மறைப்பொருள் எதுவாக இருக்கிறதோ அது என்ன என்று கேட்டால் அவளுடைய சரணாரவிந்தங்கள். அபிராமியினுடைய தாழ் இணைகள் இரண்டும் இந்த வேதங்களுடைய முடிவிலே இருக்கக்கூடிய மெய்ப்பொருள். அந்த சரணாரவிந்தம் எங்கே இருக்கிறது தெரியுமா என்றால் அழகாக சொல்லுகிறார், தவள நிற கானந்தம் ஆடரங்காம் எம்பிரான் முடிக்கு அந்நியதே என்கிறார். அதாவது கானந்தம் என்றால் அந்த காடு, அந்தத்திலே முடிவிலே செல்லக்கூடிய காடு, சுடுகாடு. அந்த சுடுகாட்டிலே ஆடக்கூடியவனாகிய ஈசன், அந்த ஈசனுடைய தலை மேலே எம்பிரான் முடிக்கு அந்நியது எது? எம்பிரானுடைய முடிக்கு அந்நியது என்று கேட்டால் தாயினுடைய அபிராமியினுடைய திருப்பாதங்கள் அவனுடைய சிரத்தின் மேல் மாலையாக இருக்கின்றன என்று அபிராம பட்டர் சொல்கிறார். இந்த பாடல் இருபத்தி எட்டு முறை சொல்லப்பட வேண்டும் தினப்படி. இந்த பாடலை இருபத்தெட்டு முறை சொல்லணும். காலையிலே அல்லது மாலையிலே எப்பொழுது எடுத்துக்கொள்கிறீர்களோ அப்பொழுது எடுத்துக்கொண்டு இந்த பாடலை இருபத்தெட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். தினந்தோறும் முடிந்தால் முழுக்க அந்தாதி படித்துவிட்டு அதற்கு பிறகு இந்த பாடலை இருபத்தெட்டு முறை ஜபம் செய்யலாம். இல்லை ஒருவேளை தினப்படி அந்தாதி படிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளிலே அவசியம் முழு அந்தாதி படிக்க வேண்டும். படித்து முடித்துவிட்டு இருபத்தெட்டு முறை இந்த பாடல் உங்களுக்கு தேவையாக இருந்ததென்றால் இல்வாழ்க்கையிலே இன்பம் பெறுவதற்கான பாடல், இதை நீங்கள் இருபத்தெட்டு முறை ஜபம் செய்ய வேண்டும். இதற்கு குறிப்பாக சொல்லப்பட்டிருப்பது என்னன்னா பானகம் நைவேத்தியம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பானகம் செய்து தினந்தோறும் பானகம் செய்து அதை நைவேத்தியம் செய்து அதை நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் அருந்தி வர வேண்டும். விளக்கேற்றி வைத்துவிட்டு ஸ்ரீசக்கரம் வீட்டில் இருந்ததுன்னா நல்லது ஸ்ரீசக்கரம், இல்லைன்னு சொன்னால் அபிராமியினுடைய ஒரு படம் இருந்தால் போதுமானது. அந்த திருவுருவ படத்தின் முன்பாக விளக்கேற்றி வைத்து பானகத்தோடு கூட நீங்கள் இதை இருபத்தெட்டு முறை ஜபம் செய்து அந்த பானகத்தை உங்கள் வீட்டார் அருந்தி வர வேண்டும். இது ஒன்று. ரெண்டாவது, நாம் பார்த்தபடி ஒரு சில காணொலிகளிலே நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க. என்னன்னா பெண்களுக்கு வீட்டு விளக்காகும் பொழுது இதை எப்படி செய்வது, செய்யலாமா கூடாதா என்கின்ற கேள்விகளை எல்லாம் கேட்டிருக்கிறீர்கள். அதற்கும் இப்பொழுது நாம் பதில் சொல்லிவிடலாம். முதலில் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இது, இந்த டிஸ்க்ளைமரோடைய சொல்கிறேன். அதாவது என்னை பொறுத்த அளவில் நான் என்னுடைய வழிமுறை, என்னுடைய ஆச்சாரியர்கள் எனக்கு சொல்லி கொடுத்தபடி பார்த்தோம் என்றால் இந்த அம்பாள் உபாசனையில் மட்டும், அம்பாள் வழிபாட்டிலே மட்டும் அந்த வீட்டு விளக்கு என்பது கணக்கில் வராது. இல்லை ஒருவேளை அப்படி இருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தது என்றால் அப்பொழுது வேறு யாரையாவது விளக்கேற்ற சொல்லிவிட்டு நீங்கள் பாடல்களை மட்டும் ஜபம் செய்து வரலாம், தப்பு கிடையாது. அப்படியும் இல்லை என்றால் முறைப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றத பார்த்தோம்னா இரண்டு இருபத்தி நான்கு நாட்களாக இந்த நாற்பத்தெட்டு நாட்களை பிரித்து கொண்டு நடுவில் எப்பொழுது உங்களுக்கு அந்த மாதவிலக்கு ஏற்படுகிறதோ பெண்களுக்கு அந்த சமயத்தில் இதை செய்யாமல் இருந்துவிட்டு மீண்டும் இருபத்தி நான்கு நாட்கள், அதாவது பக்ஷ மண்டலம் என்று சொல்வார்கள், அந்த அரை மண்டல காலம் இரண்டு முறைமையாக இதை செய்யலாம் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்மை பொறுத்த அளவில் என்ன தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. நம்மால் நேரடியாக வீட்டில் விளக்கேற்ற முடியாது, பெரியவர்கள் ஏதாவது சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, யாரோ ஒருவரை விளக்கேற்ற சொல்லிவிட்டு நாம் அமர்ந்து நிச்சயமாக அந்தாதியை எல்லா நாட்களிலும் எல்லா பொழுதுகளிலும் நாம் ஜபம் செய்து வரலாம். அதே போல இதற்கு இந்த சாவு தீட்டு, பிறப்பு தீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது தனிப்பட்ட முறையிலே தாய்க்கும் குழந்தைக்குமான சம்பந்தம். நமக்கும் நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய அபிராமிக்குமான ஒரு தொடர்பினை நாம் இதன் மூலமாக ஏற்படுத்தி கொள்கிறோம். அந்த முறையில பார்த்தோம் என்றால் இந்த பாடல்களை ஜபம் செய்து வரலாம். அதே போல இது இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த இருபத்தி எட்டை நீங்கள் பின்பற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இல்வாழ்க்கையிலே நிச்சயமாக சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லோருக்கும் நடுவிலே அற்புதமான ஒரு உறவும் அன்பும் மிளிரும். அதன் மூலமாக இல்வாழ்க்கையினுடைய பண்பும் பயனும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அபிராமியை பிரார்த்திக்கிறோம். நன்றி.